மீஷோவில் இவ்வளோ நல்ல குவாலிட்டியாக ட்ரெஸ் கிடைக்குன்னு சொன்னால் சத்தியமாக என்னால் நம்ப முடியலைங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்து இந்த ட்ரெஸ்ஸு. இது ஆர்டர் போடும்போது கூட எங்கே குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும், அதான் ரேட்டு கூட கம்மியாக இருக்குதுன்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டாக தான் இந்த ட்ரெஸ் வந்துச்சு எனக்கு. என்னால் நம்பவே முடியலை. மீஷோவில் இந்த மாதிரி கொடுக்காங்களா அப்படின்னு ஒரு உண்மைக்கு நான் ஷாக் ஆகிட்டேன். ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே என்னடா இது ட்ரெஸ்ஸு இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்து. இது ஒரு 3 பீஸ் செட்டு தான். ஃபேண்ட்டு, ஷாலு, டாப்பு எல்லாமே இதில் வந்துடும். அதுவும் ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் நல்ல குவாலிட்டியில் வாங்கியிருக்கேன். ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கினேன். நான் 780 இந்த ரேட்டுக்கே நான் வாங்கிட்டேன். இது வந்து மற்ற ஆப்லலாம் செக் பண்ணி பார்த்தேன், 1500, 1400 அந்த மாதிரி சம்திங் இருந்துச்சு. எனக்கு வந்து 780க்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ட்ரெஸ்ஸை வாங்கியிருக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மைக்குமே ரொம்ப குவாலிட்டியாக நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்கினேன்னா சைஸை அதை பார்த்து கரெக்டாக வாங்கலை. சைஸ் வந்து என்னை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகிட்டு போட்டு பார்த்தோன்னே எல்லாம் நல்லா இருக்குது நினச்சேன், எல்லாமே நல்லா இருக்குது, இது எங்கே அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரெஸ்ஸை போட்டோன்னே இவ்வளோ தொலை தொலைன்னு இருக்கேன்ற மாதிரி இருந்துச்சு. சரி தொலை தொலைன்னு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். ரிட்டன் போட்டால் சப்போஸ் இந்த மாதிரி வராமல் போயிட்டுனா அப்படிங்கிறனால ரிட்டன் போட எனக்கு மனசு வரல. சரி ஆல்ட்ரு பண்ணிக்கலாமேன்னு தான். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப லூஸாக இருக்குது. ஷாலில் வந்து ரெண்டு சைடு பார்டர்லேயுமே டிசைன் கொடுத்துருக்காங்க. வேறு மேலே பாட்டமில் டிசைன் இருக்குது, வேறு ஸ்லீவ்லேயுமே டிசைன் இருக்குது, எம்ப்ராய்டிங் டிசைன் தான். இது என்ன கிளாத்துன்னு தான் எனக்கு சரியாக தெரில. ஒரு மாதிரி பட்டு மிக்ஸ்டு இந்த டிஷ்யூ கிளாத் இப்போ உள்ள மாதிரி அந்த டிசைனில் தான் இருக்குது. நல்லா இருக்குது, ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில் தான் இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் பயோவில் லிங்க் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.